அனைவருக்கும் வணக்கம். Karpathuias இலிருந்து நான் உங்கள் Kubendran. Group two group two A இந்த பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஒன்று ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நேற்று ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஸோ அதில் என்னன்னா இந்த குரூப் டூ குரூப் டூ ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ஏற்கனவே வந்து குரூப் டூ குரூப் டூ ஏக்கு ரிசல்ட் வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த ரிசல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குளறுபடிகள் இருந்தது. தகுதி வாய்ந்தவர்கள் மற்றும் தகுதி அதாவது இவங்கெல்லாம் கிளியர் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தவங்கெல்லாம் வந்து கிளியர் ஆகலை. பரவாயில்ல, TNPSCல இது நடக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா களையணும், டிரான்ஸ்பரன்சி வேணும்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைக்கிறோம். பட் பட் இந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டால் குரூப் டூ குரூப் டூ ஏவுடைய அறிக்கை அறிவிக்கை எண் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. எப்போ எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து நடந்துச்சு. குரூப் டூ நேர்முக தேர்வுக்கான பதவிக்கான முதல் மற்றும் இரண்டாம் கட்ட நேர்முக தேர்வும் இன்டர்வியூவும் கலந்தாய்வும் முடிந்ததுக்கு அப்புறம்தான் குரூப் டூ ஏ அவங்களுடைய மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். அதுவும் எப்ப? மார்ச் கடைசி வாரத்திற்குள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படின்னு கேட்டா, அது என்ன முதல் மற்றும் இரண்டாம் கட்ட கலந்தாய்வு, அதாவது கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்க்கு முன்னாடி நேர்முக தேர்வு இன்டர்வியூ வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் செகண்ட் ஃபேஸ்ன்னு நடக்கும்னு சொல்லி ஒரு அதாவது ஒரு ஒரு கேர்ஃபுல்னஸ்க்காகத்தான் இது வந்து பண்றாங்களே தவிர்த்து ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும், ஒரு ப்ரிகாஷனுக்காக தான் பண்ணியிருக்காங்க, முன்னெச்சரிக்கையாக தான் இந்த தான் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா முதல் கட்டம் அதுலயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபில் ஆயிரும். பட் சப்போஸ் எல்லாமே ஃபில் ஆகாம ஒரு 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 சில பதவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாம இருக்குன்னா குரூப் டூ ஏ இருக்காங்கல்ல, அதுல செலக்ட் ஆயிருப்பாங்கல்ல, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அதுவும் வந்து மோஸ்ட்லி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்பெஷல் கேட்டகரின்னு இருப்பாங்க. ஸ்பெஷல் கேட்டகரிஸ்ல இருக்கிறவங்களுக்கா வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. குரூப் டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிறவங்க ரீச்டுன்னு வந்திருக்கும்ல, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. நான் இன்டர்வியூ செலக்ட் ஆனவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஏன்னா வந்து சிலது ஃபில் ஆயிருக்காது, ஸ்பெஷல் கேட்டகரியில ஃபில் ஆயிருக்காது. ஸோ அதுக்காக கூப்பிடுவாங்க. ஸோ அன் ஈவன் தோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி இல்லாமல் நான் ஸ்பெஷல் கேட்டகரியிலையும் சிலது ஃபில் ஆகாமல், ஏன்னா முனிசிபல் கார்பரே கமிஷனர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து போகாமல் இருப்பாங்க. ஸோ அப்போ அது வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து ஃபில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கூப்பிடுவாங்க. இப்படி கூப்பிடுறது எதுல எப்போ கூப்பிடுவாங்கன்னா செகண்ட் ஃபேஸ்ல தான் கூப்பிடுவாங்க.
ஓகே, இது ஃபில் ஆகலை. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு யாருக்கெல்லாம் அந்த ரேங்க் வந்திருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வராதவங்களை ரீச்சுடு மட்டும் வந்திருக்கும், அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃபேஸ்ல கூப்பிட்டு அப்போ ஒரு இன்டர்வியூ நடக்கும். அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வந்து கலந்தாய்வு குரூப் ஃபோருக்கு கவுன்சிலிங் நடக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அந்த கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் குரூப் டூ ஏ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதா ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு மா தரவரிசை பட்டியல், மதிப்பெண்கள், மார்க் எல்லாமே வரும். இப்போ வந்து ரீச்சுடு not reached அப்படிதான் வந்திருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு மார்க்கோட வரும். இப்பவே வந்து மார்க் விடலாம், பட் என்ன காரணமோ தெரியல, TNPSC வந்து தரப்பு விடாம வந்து யார் யாரெல்லாம் குரூப் டூ இன்டர்வியூக்கு வந்து ஓடிக்கு செலக்ட் ஆயிருக்கிறாங்களோ, ஓரல் டெஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் நம்பர்ஸ் வெளியிட்டு குரூப் ஒன் ரிசல்ட் மாதிரி நம்பர்ஸ் வெளியிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குரூப் டூ ஏல செலக்ட் ஆனவங்களுக்கு ரீச்டுன்னு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு இது வரும். ஓகே, இப்போ ஒரு விஷயம் பாருங்க, குரூப் டூவோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா முடிகிறதுக்கு, அதாவது குரூப் டூ முடிகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அண்ட் மார்ச் லாஸ்ட்னு சொல்லியிருக்கிறாங்க கவுன்சிலிங் எல்லாம். ஓகே, ஸோ அது வந்து கம்மியான பதவி தான், ஒரு நூற்றி இருபது அந்த ரேஞ்சில் தான் அப்ராக்சிமேட்லி, ரைட். ஆனா இந்த குரூப் டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் போஸ்ட், ஐயாயிரத்தி eight hundred nine hundred something, six thousand approximately six thousand post. இந்த ஆறாயிரம் போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நட கவுன்சிலிங் நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குரூப் ஃபோர் ப்ராசஸ் மாதிரி ரொம்ப பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா போகும். ஸோ அது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு three weeks or four weeks வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க, அதுக்கு மேலே கூட ஆகலாம். அது வந்து ஏன் TNPSC எவ்வளவு வேகமாக செயல்படுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏ ஸோ ஏன்னா வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ், இன்னைக்கு டேட் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில தான் அந்த அறிவிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஓகே, ஸோ அப்போ எவ்வளோ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் விடியலே வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஏ விடியல் வரும் ஆட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இப்போ இதுதாங்க ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலைல ஜூன்ல exam. Okay, group two group one அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து இருக்கு. ஓகே, ஸோ இப்போ இந்த வருஷத்தை விட்டுட்டீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட்டுட்டீங்கன்னா இந்த ப்ராசஸே முடியறதுக்கு, அதாவது குரூப் ஃபோருக்கு ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் போடுறது போட்டு உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் கிடைக்கும். ஸோ அப்போ குரூப் டூ குரூப் ஒன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஏன்னா இவங்க வந்து வேலை பார்க்குற ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான். ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சான்ஸை விட்டுட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் காத்திருக்கணும். யோசிச்சுக்கோங்க. ஏன்னா மிக விரைவான ஒரு பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த டேட் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டால் பயந்துக்கிட்டு படிக்கணும். ஏன்னா வந்து இந்த தடவை கண்டிப்பா கிளியர் ஆகியே தீரணும், ஃபெயில் ஆயிடக்கூடாது. கன்ஃபார்மா கிளியர் பண்றதுக்காக என்னென்ன படிக்கணுமோ, எப்படிலாம் படிக்கணுமோ, பார்ட் டைம் படிக்கிறவங்க வந்து ஆஹ் அவங்க வந்து எவ்வளவு நேரம் படிக்கிறாங்களோ ஒரு மணி நேரத்தை எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபுல் டைமா படிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே ஒரு சான்ஸ் தான், இதை விட்டா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு லைஃப் அப்படின்னு நினைச்சிட்டு படிக்கணும். ஆஹ் அதே மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் the best. So கொஞ்சம் பொறுமையா இருங்க, கண்டிப்பா உங்களுக்கான போஸ்டிங் வரும். சார் இதுலயும் ஏதாவது குளறுபடி இருக்குமா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆஹ் எண்ணம் போல் வாழ்க்கை, பாசிட்டிவா போங்க, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதே மாதிரி சார் ரீச் ஆகல, இப்ப செகண்ட் ஃபேஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப ரீச் ஆகுமானா மேபி ஓகே. ஸோ இப்போ இந்த ரெண்டாவது இந்த கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி வந்து ஒரு தரவரிசை பட்டியல் போடும்போது என்ன ஆகும்னா ரீச் ஆகாம இருக்கிறவங்க அதில் சிலர் வந்து ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சிலர் ரீச் ஆகிறதுக்கு ஓகே, நான் அது அது வந்து கன்ஃபார்ம் கிடையாது. ஏன்னா வந்து இதுல இருந்து ஒரு சிலர் வந்து குரூப் டூ ஏல இருந்து ஒரு சிலர் வந்து குரூப் டூ குரூப் டூ இன்டர்வியூக்கு வந்து பார்த்தோன்னா கூப்பிடும் போது இங்க வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லேக் ஆகும். ஸோ அப்போ வந்து கூப்பிடத்தான் செய்வாங்க, கேரி ஆகும், இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பு உண்டுன்னு சொன்னேன், கட்டாயமா நடக்கும்னு சொல்லலை. Okay right. So என்ன இருந்தாலும் நமக்கு பாசிட்டிவா இருங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா T N P S C உடைய அந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் டிலே ஆகுது. ஸோ இது டிலே ஆகுறத வந்து நம்ம ஆஹ் என்னதான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாலும் நாளைக்கு ஃபியூச்சர்ல நம்மளும் அந்த இடத்துல போய் உட்கார போறோம். குரூப் ஃபோர்ல குரூப் டூல போய் உட்கார போறோம். ஸோ அப்ப நம்ம வந்து எப்படி வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து வர்றவங்களுக்கு வந்து, அதாவது நாளைய அடுத்த மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேகமா ப்ராசஸ் நடக்குது, வேகமாக நம்ம தனிநபர்களாக ஒர்க் பண்ணணும். தனிநபர் தான் வந்து கூட்டு. ஸோ அப்ப நம்ம தான் வந்து புஷ் பண்ற மாதிரி இருக்கும். குரூப் ஒன் கிளியர் பண்ணிட்டு போறவங்க, ஆஹ் ஒரு ஒரு பெரிய போஸ்டிங்ல வந்து போய் உட்கார்றவங்க கண்டிப்பா இதை ஸ்பீட் ப்ராசஸ் பண்ணணும். யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டு வரக்கூடிய மெம்பர்ஸா இருக்கட்டும், மெம்பர்ஸ் அண்ட் எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸா இருக்கட்டும், சேர் பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் நினைச்சு பார்க்கணும், இத்தனை மாணவர்கள் இருந்து இருக்கிறாங்க, இவங்களுக்காக கண்டிப்பாக வந்து ஸ்பீட் ப்ராசஸ் பண்ணியே ஆகணும். அண்ட் இந்த ப்ராசஸ் எல்லாம் ஏன் ஸ்பீட் பண்ணணும்னா, இந்த ப்ராசஸ் ஸ்பீட் பண்ணாதான் கவர்மெண்ட் நடக்கும். அரசாங்கம், அதாவது அரசியல் தலைவர்கள் என்னதான் ஸ்கீம் கொண்டு வந்தாலும் அதை ப்ராசஸ் பண்ண போறது யாருன்னா கடைநிலையில் இருக்கக்கூடிய குரூப் ஃபோர்ல இருக்கிறவங்க தான். அவங்க ப்ராசஸ் பண்ணி மேல அனுப்பிச்சாதான் பச்சை இங்கில சைனே போட முடியும். அப்ப அந்த அந்த உரிய ரேஷியோல வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ணி ஆகணும்.
அதான் மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு செயல்பட்டா நல்லா இருக்கும். இதுலயும் வந்து அரசியலை புகுத்துவது சரியல்ல என்பதுதான் கருத்து. தயவு செய்து ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொண்டு வந்ததை இருபத்தி நாலு வரைக்கும் வச்சு இழுக்கிறீங்க, அதான் நல்லதா பாருங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களே, ஒரு சான்ஸை விட்டுட்டா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணணும், யோசிச்சுக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்ட டவுட், அதனாலதான் இதை சொல்லியிருக்கேன். First counselling, first phase, second phase இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்களே, இது என்ன அப்படின்னு கேட்டா ஒரு ஜாக்கிரதுக்காக, ஓகே, அவங்களுடைய சேஃப்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்லேயே வந்து எல்லாம் ஃபில் ஆயிருச்சுன்னா செகண்ட் கவுன்சிலிங் நடக்காது. செகண்ட் கவுன்சிலிங் நடக்கிறது டவுட் தான். ஓகே, ஸோ ஏன்னா ஒரு ப்ரிகாஷனா, முன் ஜாக்கிரதையா, முன்னெச்சரிக்கையா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது கவுன்சில் கண்டிப்பா நடத்தணும்னு அவசியம் இல்லை, ரைட்டா? ஸோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம தான் இது வந்து போகும். ஓகே, ஏன்னா அந்த ப்ராசஸ் அப்படி படித்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நடக்கும்போது தான் நமக்கு தெரியும். மக்களே, அடுத்த எக்ஸாமுக்காக ஸ்டார்ட் பண்ணுங்க, பண்ணிடாதீங்க. Keep smiling, keep positive, all the best. Thank you.